வெளியிட்டு ஏற்பட்ட சைத்தானின் தீமையை விட்டு அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடியவனாக ஆரம்பம் செய்கிறேன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். வார்த்தையிலே சிறந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலிலே சிறந்த வழிகாட்டி நம்முடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றும், இந்த மார்க்கத்தினுள் புதிது புதிதாக நுழைந்த அனைத்து விஷயங்களும் வழிகேடுகள், அவ்வழிகேடுகள் நம்மை நரகத்தின் பக்கம் இழுத்துச் செல்லும். அந்த நரகத்தை விட்டு உங்களையும் என்னையும் ஏக இறைவன் பாதுகாப்பானாக என்று கூறியவனாக எனது உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். ஆஹ் அல்லாஹ் வந்து நம்மளை படைச்ச நோக்கம் என்னன்னா, அவனை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாது, அவனுக்கு மட்டும்தான் நன்றி செலுத்தணும். அந்த ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் நம்மளை படைச்சான். ஆனா நம்ம என்ன பண்றோம்னா, ஒரு ஆறு அடி இருந்து ஆறு அடி தான் நம்ம, ஒரு ரெண்டு அடி அகலம், இதை வச்சுக்கிட்டு நான் தான் இந்த உலகத்துல வந்து பெருமை மிக்கவன், என்னை விட வலிமையானவன் யாருமே கிடையாதுன்னு சொல்லிட்டு நம்மளை நம்மளே உயர்வான இடத்துல வச்சுக்கிட்டோம். உதாரணத்தை எடுத்துக்கிட்டோம்னா, நம்மளுடைய பேச்சா இருக்கட்டும், எப்படியா எப்படி நம்ம பேசுவோம்னா, நம்மளை விட அந்தஸ்துலையும் சரி, பொருளாதாரத்துலையும் சரி, பதவியில சரி பெரியவங்கன்னா நம்மளுடைய வார்த்தை எப்படி இருக்கும்னா, அவங்கள்ட்ட ரொம்ப மென்மையாகவும் ரொம்ப பண்பா நம்ம பேசிக்குவோம். ஆனா அதே இது நம்ம நம்மளுக்கு நம்மளுடைய பதவியோட நம்மளுக்கு கீழே இருக்கவங்களோட ஆஹ் நம்மளுடைய நம்மளுடைய பொருளாதாரத்துக்கு கீழே இருக்கவங்கள்ட்ட நம்மளுடைய வார்த்தை பண்பு எப்படி இருக்கும்னா, நீலாம் ஒரு ஆளா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நம்மளுடைய பேச்சு இருக்கும். உண்மையா இல்லையா? ஆஹ் இது ஏன் சொல்றேன்னா, ஆஹ் அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல வந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷம் முன்னாடி அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஹ் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒவ்வொரு நபிமார்கள் அனுப்பப்படுவாங்க. அதே மாதிரி நம்மளுடைய சமுதாயத்துக்கு அனுப்பப்பட்ட நபி வந்து இறை இறுதி தூதர் வந்து முகமது. ஆஹ் அப்போ அந்த நேரத்துல வந்து ஆஹ் மக்கா அந்த நகரத்துல உள்ள பெரிய பெரிய செல்வந்தர்களை கூப்பிட்டு இறை தூதர் வந்து பேசுறாங்க. பேசுறப்போ வந்து அந்த அந்த பணக்காரர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த பெரிய பெரிய குலத்து சார்ந்த தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் முகமதே, ஆஹ் அவர் மீது சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக, ஆஹ் நாங்க வந்து உங்களோட பேச தயாரா இருக்கோம், இந்த மார்க்கத்தை நாங்க ஏற்க தயாரா இருக்கோம். ஆனா ஒரே ஒரு நிபந்தனை என்னன்னா, எங் ஆஹ் நாங்க இப்ப எப்படி இருக்கோமோ அதே மாதிரி தான் நாங்க மார்க்கத்தை இந்த இஸ்லாத்தை ஏற்றதுக்கு அப்புறம் இருப்போம். எங்களோட நீங்க வந்து எங்களுக்கு சமமா நீங்க வந்து அந்த அடிமைகளோ இல்ல எங்களுக்கு தாழ்ந்தவர்களோ நீங்க வந்து உட்கார வச்சிடக்கூடாது, எங்களுக்கு சமமா பாத்திரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு இறை தூதர் வந்து அந்த மக்களை கூப்பிட்டு அந்த குலத்து தலைவர்களை கூப்பிட்டு பேசுறப்போ ஆஹ் ஒரு ஒரு ந நல்லடியார் யாருன்னா தோழர்கள், நபி தோழர்கள், அங்க இறை தூதர்களோட வாழ்ந்த நபி தோழர்கள். அவங்க அவங்களுக்கு வந்து கண்ணு தெரியாது. சடனா இறை தூதர்கிட்ட வந்து இறை தூதர் வந்து தாவா பண்றாங்க, அழைப்பு பண்ணி பண்றாங்க. ஸோ அதை நம்ம கேட்டு அதை வந்து நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸா எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பக்கத்துல போறாங்க. பக்கத்துல போன உடனே சடனா அல்லாஹ்வுடைய தூதருக்கு என்ன ஆச்சு, என்னடா ஒரு மாதிரி மூஞ்சில அடிச்ச மாதிரி ஆயிடுது. ஆஹ் இவ்வளவு நாள் கழிச்சு இப்பதான் வந்திருக்காங்க, இப்படி பேசிட்டு இருக்கிறப்போ இவங்க வேற வந்து இப்படி பண்ணிட்டாங்களே, இப்ப என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மூஞ்சில அடிச்ச மாதிரி திருப்பிக்கிடுறாங்க மூஞ்சி. அப்ப அல்லாஹ் வந்து அந்த நேரத்துல உடனே ஒரு வசனத்தை இறக்குறான். எப்படின்னா, ஆஹ் ஒரு ஒரு மனிதர் அல்லாஹ் வந்து இது வரைக்கும் எல்லா நபிமார்களும் சரி ஆஹ் பேரை சொல்லி கூப்பிட்டுருக்கான். ஆனா அல்லாஹ்வுடைய தூதரை வந்து பேரை சொல்லி கூப்பிடவே கிடையாது. நபியே, இறை தூதர் முகமதே, நீங்க போங்க இப்படின்னு தான் சொல்லியிருக்கான் தவிர தனியா செப்பரேட்டா சொல்லி அழைச்சது கிடையாது. ஆனா அந்த நேரத்துல அல்லாஹ் வந்து வசனத்தை இறக்குறான். யாருக்காக? அந்த ஒரே ஒரு நல்லடியாருக்காக மட்டும் அல்லாஹ் வசனத்தை இறக்குறான். ஒரு மனிதர் ஆஹ் என்னுடைய அடியார், இறை நம்பிக்கையார் அடியார் வர்றப்போ மூஞ்ச திருப்பிக்கிறாரு அப்படின்னு அல்லாஹ் வச காட்டு வசனத்தை இறக்குறான். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ரொம்ப மனசு கஷ்டமாயிட்டு, ஆஹ் என்னடா நம்ம நம்ம இப்படி பண்ணிருக்க கூடாது அப்படின்னு. எதுக்காக சொல்றேன்னா, அல்லாஹ்வுடைய பார்வையில வந்து எல்லாருமே சமம். நம்ம நம்ம எப்படி பார்த்து வச்சிருக்கோம்னா, ஆஹ் இவர்கிட்ட நம் நம்மளோட அந்தஸ்து அதிகமா இருக்கு, அப்ப இவர்கிட்ட இப்படிதான் பேசணும், இவர்கிட்ட ஆஹ் வந்து நம்மளோட பவர் கம்மி, ஸோ இவங்ககிட்ட இப்படிதான் பேசணும். நானா இருக்கட்டும், நீங்களா இருக்கட்டும், கேட்கக்கூடிய யாரா இருக்கட்டும், நம்ம இப்படிதான் பழகிட்டோம், பழக்கி வச்சுட்டாங்க. ஆனா அப்படி கிடையாது. அல்லாஹ் இந்த இஸ்லாம்னாலே எல்லாரும் ஒண்ணுதான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களா கடைசியா பேசி முடிக்கிறப்போ, ஆஹ் ஒரு கருப்பனை விட வெள்ளையவன் சிறந்தவன் கிடையாது, பொருளாதாரம் வச்சிருக்கவனை விட இல்லாதவன் சிறந்தவன் கிடையாது. உங்கள யார் சிறந்தவன்னா அல்லாட்ட வந்து இறையச்சமுடையவர் சிறந்தவங்க. ஸோ அந்த இறையச்சமுடையவர் வந்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து அப்படி பண் அப்படி உட்கார்றப்போ அல்லாஹ்வுடைய தூதர் மூஞ்ச திருப்பின உடனே அல்லாஹ் சடனா வசனம் திறக்கிறான். எப்படின்னா, நீங்க இப்படி பண்ணிருக்க கூடாது, ஏன்னா அவங்கள விட அவங்கள விட இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு இந்த மார்க்கத்துக்காக உழைச்சாங்க, அவங்க சிறந்தவங்கன்னு நல்லா சொல்லி காமிக்கான். ஏன்னா அவங்க இன்னைக்கு வந்து உட்கார்ந்துருக்காங்க, ஆனா உங்களோட இருந்து அவங்க பண்ணக்கூடிய அவங்க செய்யக்கூடிய அட்டுழியங்கள் தொந்தரவாதங்கள் எல்லாத்தையும் தாண்டி அவங்க இன்னும் மார்க்கத்தை நிலைச்சு நிற்காங்க. ஸோ அவங்க தான் சிறந்தவங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து அல்லாஹ்வுடைய தூதருக்கு வந்து ஆஹ் விளக்கம் கொடு என்னது ஆஹ் சொல்லி காமிக்க, நீங்க இப்படி பண்ணிருக்க கூடாது அப்படின்னு. அதே மாதிரி ஆஹ் இன்னொன்னு என்னன்னா, நம்ம தான் ஆஹ் நம்மளுக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படிங்கிற ஒரு மிதப்பு எல்லாத்துக்குமே உண்டு. இப்ப நம்மளோட ஒரு வயசு சின்ன பையன் நம்மள்ட்ட வந்து ஒரு விஷயம் வந்து அண்ணா இதை செய்யாதீங்க இதை செய்யுங்கன்னு சொல்றப்போ, நான் என்னோட நீ வந்து மிஞ்சினவனா, உன்னோட நான் வந்து இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, நீ சொன்ன உடனே கரெக்ட் ஆயிருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம், நம்மளுக்கு ஒரு பெருமை எல்லாமே உண்டு. ஆனா அல்லாஹ் வந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷம் முன்னாடி இதை சொல்றான். இந்த சம்பவம் அதுக்கு முன்னாடி நடந்தது. ஆது சமூக கூட்டத்தை நீங்க பாத்தீங்களா? அல்லாஹ் வந்து ஆது சமூக கூட்டத்தை பத்தி நிறைய நிறைய வசனத்துல சொல்லி காமிக்கான். அவங்க எப்படியாப்பட்டவங்க, தன்னுடைய அவங்களுக்கு கொடு கொடுக்கப்பட்ட வளங்களை கொண்டு அவங்க வந்து மலையை குடைஞ்சு தன்னுடைய வீடை அமைக்கக்கூடிய அளவுக்கு வந்து அவங்க அவ்வளவு பிரம்மாண்டமா அல்லாஹ் வந்து அந்த அருட்கொடை கொடுத்து படைச்சிருக்கான். அப்போ இதுக்கு முன்னாடி அதே மாதிரி கூட்டத்தை நான் படைச்சதும் கிடையாது, இதுக்கு அப்புறம் நான் படைக்க போறதும் கிடையாது. அப்படியாப்பட்ட உடல் வலிமை மிக்கவங்களாலும் சரி, அந்த உலகத்திலேயே பலமிக்கவங்களாலும் சரி, அந்த நான் கூட்டத்தை படைச்சேன் அப்படிங்க. ஆனா அல்லாஹ் சொல்றான், அவங்க வந்து அவங்க அவங்கள நான் அழிச்சேன். எப்படி அழிச்சேன்னா, ஆஹ் ஆறு பகல் ஏழு இரவு நினைக்க, அது துல்லியமா எனக்கு தெரியல, இத்தனை நாளை கொண்டு நான் அவங்கள அழிச்சேன். ஆஹ் புரியுதா? எதுக்காக நான் அழிச்சேன்னு அவன் சொல்றான், அவங்க வந்து உலகத்துல வந்து பெருமை அடிச்சாங்க. நான் தான் இந்த உலகத்துல, நான் எங்களை விட வலிமை மிக்கவர்கள் அல்லாஹ் சொல்லி காமிக்கான். அவங்க எப்படி இருந்தாங்கன்னா, எங்களை விட வலிமை மிக்கவர்கள் யாரும் கிடையாது இந்த உலகத்துல, நாங்க தான். ஆனா அல்லாஹ்வை மறந்து அவங்க வந்து வலிமைக்கு வலிமை மிக்கவர் இந்த அந்த மன மனசுக்குள்ள வந்தனாலதான் அல்லாஹ் வந்து நான் அழிச்சேன் அப்படிங்க. இன்னும் அவங்க வந்து தம்மளோட நம்மளுடைய தூதர் வந்து பொய்யாக்கினாங்க. ஸோ அந்த ஒரே காரணத்துக்காக தான் அழிச்சோம். ஆனா நம்ம என்ன பண்றோம்னா, அல்லாஹ் இது எல்லாத்தையும் எதுக்கு நம்மளுக்கு வந்து கொண்டு கொண்டு வரானா, நம்ம வந்து படிப்பினை பெறுறதுக்காக மட்டும்தான். உண்மைக்கும் நம்ம எத்தனை பேர் அல்லாஹ்க்கு வந்து நன்றி செலுத்திருப்போம். இன்னைக்கு இப்ப காலையில கூட ஒருத்தவங்கள்ட்ட பேசினேன். அவங்களுக்கு வந்து அடிக்கடி எப்போதுமே சளி பிடிக்கும், அடிக்கடி சளியிலே இருக்கும். ஒரு மனுஷன் ரெண்டு நாள் சளியில இருந்தாலே அவனுக்கு வந்து என்னடான்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை திட்டக்கூடிய சூழ்நிலைக்கு கொண்டு போயிடும். ஏன்னா பெரிய நோயோட இந்த சளி பிடிக்கிறது எவ்வளவு கஷ்டம் நான் படு பிடிச்சவங்களுக்கு தெரியும். அவங்கள்ட்ட கேட்க அவங்க சொல்றாங்க, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் கொடுத்த நியமத்தை அப்படிங்காங்க. எத்தனை பேர் எத்தனை பேர் வாயிலிருந்து இப்படி வரும்? உண்மைக்கு வராது. என்னன்னா என்னப்பா இது, நானும் பார்க்க போக மாட்டேங்குது, சரியா வருது அப்படின்னு சொல்லக்கூடியவன் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அந்த நேரத்துல அவங்கள்ட்ட கேட்கறப்ப என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ் கொடுத்த நியமத்து. அவங்க என்ன எதிர்பார்க்காங்கன்னா, அல்லாஹ்வோட தூதர் சொல்லியிருக்காங்க, நீ வந்து ஆஹ் உனக்கு மேல இருப்பவங்களை என்னைக்கு பார்க்காத, உனக்கு கீழே இருப்பவங்க என்னைக்கு பாரு. அல்லாஹ் வந்து இவங்களோட உன்னை வந்து உயரமான இடத்துல வச்சிருக்கான். ஆஹ் அல்லானா நம்ம நம்ம உங்களை என்னை படைச்ச ஒரே இறைவன். அல்லாங்கிறது அரபி வார்த்தையில அரபி வார்த்தையில அதை நம்ம தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணோம்னா ஒரே இறைவன் தான் வரும். ஸோ இறைவன் வந்து உன்னை வந்து இவங்களோட இவங்களை எவ்வளவு உயரமான இடத்துல வச்சிருக்கான் அப்படிங்கிற முறையில இறைவனுக்கு நீ நன்றி செலுத்து அப்படின்னு சொல்றாங்க. எதுக்குன்னா, இன்னைக்கு நம்ம சைக்கிள்ல போறோம், நம்மளுக்கு கீழே ஒருத்தனை பார்த்தோம்னா நடந்து போகக்கூடியவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. ஆனா நம்ம என்ன ஆசைப்படுறோம், நம்மளுக்கு சைக்கிள் போதாது, பைக்ல போறோம்னு ஆசைப்படுறோம். அப்ப என்ன பண்றோம், நம்ம வந்து நம்மள கீழே உள்ளவனை பார்க்காம இறைவன் நன்றி செலுத்தாம எனக்கு அது வேணும்னு சொல்லிட்டு போயிடும். ஆனா நம்ம உண்மையிலே இறைவனை நம்ம பரவாயில்ல நடக்க வைக்காம நம்மளை வந்து இறைவன் வந்து சைக்கிள்ல கொண்டு போறான்னு ஒரு உள்ளத்துல இருந்துச்சுன்னா நம்ம தான் அந்த இடத்துல பெரியவங்கன்னு அல்லாஹ்வோட தூதர் சொல்லி காமிக்காங்க. யார் உங்களை இருக்கிறத வச்சு நீங்க வாழ்றீங்களோ அவங்க தான் உங்களை சிறந்தவங்கன்னு அல்லாஹ்வோட தூதர் சொல்லி காமிக்காங்க. இது ஏன் சொல்ல வரேன்னா, நம்ம வந்து இறைவனுக்கு நன்றி செலுத்துறோமா? கிடையாது. இறைவன் வந்து சொல்லி காமிக்கான், நீங்க நன்றி செலுத்தலைன்னா நான் வந்து உங்க மேல தண்டனை இறக்குவேன். இறைவன் படைச்ச நோக்கமே என்ன வணங்கணும், அதுக்கப்புறம் நான் கொடுத்ததுக்கு நீங்க நன்றி செலுத்தணும். உண்மைதானே? இப்ப நம்ம எதிர்பார்க்கறது என்னது, நம்ம ஒருத்தன்ட்ட ஒருத்தன் கஷ்டப்படுறப்போ ஒரு பொருளாதாரமோ இல்லை வேற என்னமோ உதவி பண்றப்போ அவன் நம்மகிட்ட வந்து ஆனா தேங்க்ஸ் சொல்லாம போனா கூட நம்மளுக்கு வருத்தமா இருக்கும். எப்படின்னா கண்டிப்பா இருக்கும். அவன் வந்து சொல்லலாம் கூட, சரி நம்ம அல்லாக்காக செஞ்சோம், அவன் ஒரு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே, பரவாயில்ல அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவான், ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே, இது கூட சொல்லாம போறான்னா நம்ம வருத்தப்படும். ஆனா நம்மளுக்குன்னு இந்த அழகிய உடலை கொடுத்து, இந்த அழகிய பூமியை கொடுத்து, நம்மளுக்கான எல்லா வாழ்க்கை வசதியும் கொடுத்து, எல்லாத்தையுமே செவ்வையா நம்மளுக்கு கொடுத்து, ஆனா நம்ம வந்து அவனுக்கு வந்து நன்றி கூட சொல்லாம, நம்ம நீ எனக்கு கண்ணை கொடுத்துருக்க, நீ மூணு வேளை சாப்பாடு கொடுத்துருக்க, இப்படி கூட நம்ம அவன்கிட்ட சொல்லாம அந்த நாளை நம்ம கழிச்சோம்னா அவனுக்கு எப்படி இருக்கும், எவ்வளவு கஷ்டமா இருக்கும். என்னைக்கா நம்ம செஞ்சிருக்கோமா, என்னைக்கா நம்ம நன்றி செலுத்திருக்கோமா? நல்லா யோசிச்சு பாருங்க. கண்ணை நம்ம கொடுத்துருக்கோம், இன்னைக்கு காலையில கண்ணு இருக்கு, சாயந்தரம் கண்ணு இல்லைன்னா எப்படி இருக்கும் நம்மளுக்கு? அப்பதான் நம்ம வந்து யோசிப்போம், நம்ம இறைவன் நன்றி செலுத்தாத காரணம் தான் நம்ம கண்ணை கெடுத்துட்டோம் அப்படின்னு. இருக்கிறப்ப நன்றி செலுத்துவோமே, யாருமே செய்ய மாட்டோம். அது ஏன் சொல்ல வரேன்னா, இவ்வளவு நாள் முடிஞ்சுச்சு, இதுக்கப்புறமா அதை வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய பாக்கியத்தை அல்ல இறைவன் வந்து நம்மளுக்கு கொடுக்கணும். இன்னொன்னு, ஆஹ் குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை துல்லிய நேரத்துல கண்டிப்பா செஞ்சே ஆகும். அதான் அல்லாஹ் சொல்லி காமிக்கான், யா இபாதி அல்லதீன ஆமனு இன்ன அருளி வாசியத ஃபையா யஃபஅபுதுன். இறை நம்பிக்கை கொண்ட என்னுடைய அடியார்களே, என்னுடைய பூமி வந்து விசாலமானது, நீங்க வந்து என்ன நாள் பண்ணுங்க, எங்க நாள் போங்க, எங்க நாள் வாங்க, உங்களுக்கு நான் கொடுத்த அற்கொடை வந்து எப்படினாலும் பயன்படுத்திக்கோங்க என் சரியான பாதையில. ஆனா ஒரு நாள் அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்றான் இந்த வசனத்துக்கு அப்புறம், குல்லு நஃப்ஸின தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுயச்சது. நீங்க என்ன நாள் பண்ணிக்கோங்க, என்ன நாள் செஞ்சுக்கோங்க, ஆனா இதை வந்து ஞாபகம் வச்சு நீங்க வாழுங்க. எங்க நாள் போங்க, எங்க நாள் வாங்க, ஆனா எங்க போனாலும் அந்த மரணத்தை மறந்துடாதீங்க, அந்த வந்து அந்த அந்த சாவை மறந்துடாதீங்க. ஏன்னா ஆஹ் அதுக்கப்புறம் நம்மளுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த நேரத்துல வந்து எவ்வளவு பேர் எத்தனையோ ஆஹ் கெட்ட மனிதர் எல்லாம், உதாரணத்துக்கு நம்ம ஃப்ரெவனை கூட எடுத்துக்கலாம். கடைசி நேரத்துல தான் இறைவா நான் உன்னை நம்புறேன், உன்னை நான் பார்த்துட்டேன், உன்னுடைய மல உன்னுடைய வானவர்களை பார்த்துட்டேன், உன்னுடைய அற்புடைய பார்த்துட்டேன், நான் உன்னை ஏத்துக்கிட்டேன்னு சொல்றப்ப கூட இறைவன் வந்து இதுக்கப்புறம் உனக்கு சான்ஸே கிடையாது, நீ இருக்கிறப்ப நான் இவ்வளவு அத்தாட்சி கொண்டு வந்தேன். இறைவன் கேட்பான், நம்ம நாளைக்கு பேசுறப்ப கூட கேட்பான், இத்தனை மனிதர்களை கொண்டு நான் உன்கிட்ட பேசினேன், இத்தனை நபிமார்களை கொண்டு உன் வீட்டு கதவை நான் தட்டினேன், இத்தனை நபிமார்கள் வந்து உன்னை படிப்பனே நான் இவ்வளவு பேரை நான் கொண்டு வந்தேனே, ஆனா அவங்க எல்லாத்தையும் புறக்கணிச்சுட்டு கடைசி நேரத்துல வந்து நான் உன்னை பார்த்துட்டேன், உன்னை ஏத்துக்கிடுறேன் அப்படின்னு சொல்றப்போ நம்ம நம்மளா இருந்து அந்த இடத்துல ஏத்துக்கிடுவோமா? கண்டிப்பா இறைவனை ஏத்துக்கிட மாட்டோம். ஏன் சொல்றேன்னா, ஆஹ் நம்ம எப்படி வாழணும், நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி அமைச்சுக்கிடணும். எல்லாரும் சொல்லுவாங்க, இது வந்து வாழ்க்கை போற வரைக்கும் வாழ்ந்துக்கலாம், அதுக்கப்புறம் ஆஹ் சாவறப்ப நம்ம செத்துட்டு போயிடலாம். என் வாழ்க்கை நான் எப்படினாலும் வாழ்வேன்னு சொன்னா உங்களால டிராபிக் சிக்னலை கூட தாங்க தாண்ட முடியாது. உங்க வாழ்க்கை நீங்க வாழ்ந்தீங்கன்னா, நான் இப்படிதான் வாழ்வேன் அப்படின்னு வாழ்ந்தீங்கன்னா டிராபிக் சிக்னலை கூட தாங்க முடியும், தாண்ட முடியாது.
அதுக்குன்னு ரூல்ஸ் இருக்கு. அந்த ரூல்ஸை நீ பிரேக் பண்ணிட்டேன்னா ஆயிரம் ரூபாய் ஃபைனு. எவனா கட்டிட்டு தாண்டுவானா? தாண்ட மாட்டான். ஆயிரம் ரூபாய் பெருசுன்னு பார்ப்போம். அப்படியாப்பட்ட வாழ்க்கை தான். ஆனா இறைவன் சொல்லி காமிக்கான், இந்த வாழ்க்கை வந்து நிரந்தரமற்ற, என்னன்னா நிரந்தரமற்ற வாழ்க்கை, நிரந்தரமான வாழ்க்கை வந்து மறுமையில இருக்கு. அது பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே இறைவன் வந்து திருமறை குர்ஆன்ல வந்து பதிவிட்டு இருக்கான். ஆஹ் இதுக்கு முன்னாடி அனுப்பப்பட்ட நபிமார்களும் சரி, முன்னாடி அழிக்கப்பட்ட சமுதாயங்களும் சரி, அல்ல தெளிவாக சொல்லி காமிக்காங்க. இதுக்கு முன்னாடி நான் அழிக்கப்பட்ட சமுதாயத்தை வந்து சின்னங்களா நான் வச்சிருக்கேன் அப்படிங்க. எதுக்குன்னா நீங்க படிப்பினை பெறுவதற்காக. நான் நான் சொன்னது ஆது சமூகம் ஒரே ஒரு சமுதாயம் அல்லாஹ் சொல்லி காமிக்கான். இன் நான் நபியே, நான் வந்து உங்கள்கிட்ட ஓதி காமிச்சது வந்து சொல்லி காமிச்சது வந்து ஒரு சில சமுதாயம் மட்டும்தான். இன்னும் எக்கச்சக்க சமுதாயத்தை நான் வந்து அடிச்சு மண்ணுக்குள்ள புதைச்சிருக்கேன். ஆஹ் புரியுதா? அப்படி வந்து ஈச்சமர ஆஹ் இலைய வந்து மென்னு துப்புன போல நான் நிறைய சமுதாயத்தை அழிச்சிருக்கேன். நல்லா சொல்லி காமிக்கேன். எதுக்குன்னா நம்மளுக்கு படிப்புன்னு, நீ வந்து அவங்கள மாதிரி இருந்துடாத, உன்னை அழிக்க ஒரு நிமிஷம் ஆகாது, உன்னை நான் அதே மாதிரி மண்ணுக்குள்ள புதைய வைக்க ஒரு நிமிஷம் ஆகாது. இப்போ கூட மியான்மர்ல எவ்வளவு பேர் மண்ணுக்குள்ள புதைஞ்சாங்க, அல்ல அதையும் சொல்லி காமிக்கான். எவ்வளவு பேர் நான் மண்ணுக்குள்ள புதைச்சிருக்கேன், ஒரு நிமிஷம் ஆகுமா? அவங்க வந்து அச்சமற்றவங்களா இருக்காங்க, என்னுடைய தண்டனை எப்போ வரும்னு அவங்க தெரியாம அச்சமற்றவளா அவங்களுடைய மன இச்சையை கட்டுப்பட்டு வாழ்ந்தவங்களா இருக்காங்க. ஆனா ஒரு நேரம் பிடிப்பேன், அது யாரா இருந்தாலும் சரி, அந்த ஒரு நேரம் நான் உங்களை பிடிப்பேன், அந்த நேரம் நீங்க உணர்ந்து கொள்வீங்க. ஆனா அந்த நேரம் வந்து உங்களுக்கு மன்னிப்பு கொடுக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்றோம். நான் என்ன சொல்றேன்னா, வாழக்கூடிய காலம் ரொம்ப ரொம்ப சின்னது, உண்மைதானே? யாருக்கு எப்போ மவுத்து வரும் தெரியாது. இப்ப பேசிட்டு இருக்கேன்னா கூட தலையை கீழே தொங்க போடலாம், அல்லாவே அறிஞ்சவன். இது உண்மைதானே? இப்ப யாரா இருந்தாலும் சரி, உங்களை மென்ஷனா சொல்றேன், நீங்க இப்போ மரணிச்சிருவேன்னு உங்களுக்கே தெரியாது. ஆனா மரணிச்சிங்க என்ன செய்ய முடியும்? ஒண்ணுமே செய்ய முடியாது. அதனாலதான் சொல்றேன், நம்மளுக்குன்னு கொடுக்கப்பட்ட கால அவகாசம் வந்து ரொம்ப கம்மி, உண்மையில ரொம்ப கம்மி. அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு எதுக்காக நான் படைக்கணும்னு தெளிவா சொல்றான். அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. உங்களை வந்து வாழ்வையும் மரணத்தையும் அந்த குறிப்பிட்ட ரெண்டு தவணை நான் கொடுத்த காரணமே உங்களை யாரு சிறந்தவங்கன்னு சோதிப்பதற்காக மட்டும்தான். ஸோ அந்த வாழ்க்கையை நீங்க வந்து சரியான முறையில பயன்படுத்திக்கோங்க. எவ்வளவு பேர் நம்ம வந்து ஆஹ் எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம வந்து தெரிஞ்சும் அசால்ட்டா இருக்கும். ஆஹ் இறைவன்னா யாருன்னு தெரியும், இந்த இஸ்லாமிய மார்க்கம்னா என்னன்னு தெரியும், எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஆஹ் இஸ்லாத்தை ஃபாலோ பண்ற மாதிரி மற்ற எந்த ஒரு மதத்தும் ஃபாலோ பண்ணது கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க, யாராவது சிறுநீர் கழிச்சா கூட நீ கழ கழிச்சதுக்கு அப்புறம் அந்த இடத்த சுத்தம் பண்ணிட்டு உன்னுடைய கால் கையை கழுவிட்டு வான்னு எந்த மார்க்கமா சொல்லுதா? சொன்னது கிடையாது. நிறைய பேரை ஈர்ந்த ஈர்த்த ஆஹ் காரணமே தான். என்னடா இது இவ்வளவு சுத்தத்தை வந்து இஸ்லாம் வந்து போதிக்கா? அப்படியாப்பட்ட ஒரு உன்னதமான மார்க்கம், உயர்ந்த மார்க்கம், சத்திய மார்க்கம், இயற்கையான மார்க்கம். நல்லா சொல்லி காமிக்க, இயற்கையான மார்க்கம். அதனாலதான் எந்த ஒரு பிரச்சனை வந்தா கூட உன் கையை டிஃபால்ட்டா மேல போகுது. எப்படி இப்படி போவாது கை என்னைக்குமே. எந்த ஒரு பிரச்சனை வந்தா கூட நீ இன்னைக்கு என்கிட்ட வந்து தப்பு செஞ்சுட்டப்பா, நாளைக்கு இறைவன் உன்னை பார்த்துப்பான், மேல ஒருத்தன் இரு இப்படிதான் சொல்லுவோம், ஒருத்தன் இருக்கான். அந்த நேரத்துல வந்து நம்மளோட நம்ம வணங்கக்கூடிய பல்வேறு தெய்வங்களை நம்ம மென்ஷன் பண்ணவே மாட்டோம். நல்லா யோசிச்சு பாருங்க, யார் எந்த ஒரு துன்பத்துல இருந்தா கூட, நம்மளுக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டா கூட நம்மளோட கை மேல இப்படிதான் போகும், இப்படி போவாது, என்னைக்கு இப்படி போவாது. நம்மளோட வார்த்தை இருந்து ஒரே இறைவன் வராம வராது. அது எப்படின்னா, சாரி, ஒரே இறைவன் தான் வரும். மத்த நம்ம வணங்கக்கூடிய கடவுளை வந்து தனித்தனியா நம்ம சொல்ல மாட்டோம். எதனால அப்படி சொல்ல மாட்டோம்?
இரு படைக்கப்பட்ட எல்லா மனிதருமே இயற்கையான மார்க்கத்தில் தான் பிறந்தாங்க. ஸோ அதனாலதான் நம்மளுக்கு அந்த வார்த்தை வருது. யாரும் சொல்லி கொடுத்தாங்க உங்கள்கிட்ட? சின்ன பிள்ளைய சொல்லி கொடுத்துருப்பாங்க, அப்பா சொல்லு, அம்மா சொல்லு, ஆப்பிள் சொல்லு, ஆட்டுக்குட்டி சொல்லுன்னு. ஆனா எல்லார் யாருமே படைச்சது ஒரே இறைவன், எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் நீ இப்படி மேல தூக்கி சொல்லுப்பா, ஒரு கையை தூக்கி சொல்லுப்பா அப்படின்னு யாருமே சொல்லி தர மாட்டாங்க. அது யாரும் சொல்லி கொடுத்தா? இயற்கையான மார்க்கத்துல நம்ம பிறந்திருக்கோம். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. மேல தூண் இஞ்சி அவ்வளவு பெரிய வானம் நிக்கி, இந்த செவுரு நிக்குமா? எல்லாரும் ஜனாசா. அப்படி இல்லைன்னா எல்லாரும் ஜனாசா தான். இங்க எல்லாரும் அவ்வளவுதான். அதே மாதிரி இறைவன் வந்து நான் நான் நிப்பாட்டி வச்சிருக்கேன்னு சொல்றான். பெருசா யோசிக்காத. வானத்துக்கு மேல பறக்கக்கூடிய பறவையை பாருங்க, என்னைக்கா பாத்துருப்போமா? அது எப்படி பறக்கு? சிந்திக்கவே முடியாது. கடல் கீழே பார்த்தியா அப்படின்னா எதுவுமே சிந்திக்க முடியாது. சிந்திக்கிற அளவுக்கு அவன் வந்து அந்த படைப்பை வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு கொடுக்கல, இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, படைச்ச ஒரே இறைவன் வணங்கு, அவனுக்கு இணை கற்பிக்காதீங்க. இணை கற்பிக்காதீங்கன்னா படைச்ச ஒரே இறைவன் மட்டும் வணங்கணும், அவனுக்கு இணையா வேற யாரையும் வணங்கக்கூடாது. அதான் இணை இணை கற்பிக்க கூடாது அப்படிங்கிறது. ஸோ எல்லா மக்களும் இறைவன் வந்து நேர்வழி கொடுப்பானாக. ஆஹ் மேலும் இதே மாதிரியான நிறைய தகவல் வந்து நான் சொன்னது ரொம்ப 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 கம்மி. ஆஹ் இதுல வந்து இறைவன் வந்து நிறைய விஷயத்தை வந்து பதிவு செய்யறான். ஆஹ் முடிஞ்சா ஆஹ் இந்த நம்பரை கான்டெக்ட் பண்ணி ஆஹ் குரானை வந்து அன்பளிப்பா வாங்கிக்கோங்க. ஆஹ் நிறைய விஷயம் கத்துக்கோங்க. நம்மளுடைய வாழ்க்கை எப்படி அமைச்சு கொடுக்கணும், இறைவன் எப்படி வாழ சொல்லி தரான் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு. ஆஹ் எல்லா மக்களும் இறைவன் நேர்வழி கொடுப்பானாக என்று கூறியவனாக நான் என்னோட உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.